யாழ்ப்பாணத்தில் தொடரும் மர்ம காய்ச்சல் எலிக்காய்ச்சலா என சந்தேகம். தரம் 5 புலமை பரிசில் தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவு. யாழில் காலநிலை மாற்றத்தினால் பாதிப்படைந்த தீவுகளுக்கான படகு சேவைகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கண்டறியப்படாத காய்ச்சல் நிலை பரவி வருவதாக குறிப்பிட்ட சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரகோன் தெரிவித்துள்ளார். இந்த நிலை எலிக்காய்ச்சலா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மேற்கொண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் பதிவாகி இருப்பதாகவும் தற்போது சம்பந்தப்பட்ட காய்ச்சல் நோயாளியிடமிருந்து மாதிரிகளை எடுத்து சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். 2023ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் சுமார் 9000க்கும் மேற்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு அவர்களில் கிட்டத்தட்ட 200 பேர் இறந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அதீத காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் அவர்களின் இரத்த மாதிரிகள் எடுத்து சோதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், நெல் வயல் மற்றும் நீர் தொடர்பான பிற கடமைகளில் அடிக்கடி ஈடுபடுபவர்கள், சுரங்கம் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவர்கள் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்படும் அபாயத்தில் உள்ளனர். நோய்க்கான அறிகுறிகளாக வாந்தி, தலைவலி, உடல் பலவீனம், சிறுநீரில் இரத்தம், சிறுநீரின் வெளியீடு குறைதல் ஆகியவற்றுடன் அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, கண்கள் சிவத்தல் என்பன எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் விரைவில் சிகிச்சை பெறுவதன் மூலம் நோய் தீவிர நிலையை அடைவதை தடுக்கலாம். இல்லையெனில் சிறுநீரகம், கல்லீரல், மூளை உள்ளிட்ட உடல் உறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதோடு உயிரிழப்பும் கூட நேரிடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வயல் மற்றும் நீர் தொடர்பான வேலைகளில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு சுகாதார அமைச்சினால் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்படுவதாகவும் அதற்கேற்ப அவர்களின் பிரதேசத்தில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் பொது சுகாதார பரிசோதகரூடாக உரிய நுண்ணுயிர் எதிர்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கூறியுள்ளார். நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கப்பட்ட மனு விசாரணை உயர் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர் நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களின் 3 வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாக வெளியில் கசிந்திருந்த நிலையில் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் உயர் நீதிமன்றத்துக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு எஸ். துரைராஜா மற்றும் சிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் வழக்கினை ஒத்திவைத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நயினாதீவு மற்றும் நெடுந்தீவுக்கான படகு சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடல் கடும் கொந்தளிப்பாக இருப்பதனால் படகு சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் காலநிலை தொடர்பில் அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த தாளவுக்கு பகுதி தொடர்ந்து காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. மீனவ சமூகமும் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் இன்று நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அத்தோடு நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை காற்றும் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30-40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலங்களுக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி தீர்மானம் 2025 ஜனவரி 17ஆம் தேதி எடுக்கப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இலங்கை மின்சார சபையினால் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலான 6 மாத காலத்துக்கு முன்வைக்கப்பட்ட மின்சார கட்டண திருத்த முன்மொழிவுக்கான பொது கலந்தாய்வு 2025ஆம் ஆண்டு 17ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.